இப்போ சரியாக ஈவினிங் ஆறு மணி. சரியாக கால் ஃபேஸில் ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு இந்த இன்சிடெண்ட் நடக்கும். அதுதான் அவங்க வச்சிக்கிற ஸ்ரீலங்கன் நேஷ்னல் ஃப்ளெக்கை ரிமூவ் பண்ணுற மூமெண்ட். அது வரைக்கும் இந்த படிக்கட்டுக்கு மேலே யாருக்குமே ஏறிக்கலா. இவங்க ஃப்ளக்கை ரிமூவ் பண்ணினதுக்கு பிறகு ஏறிடும்.
போங்களே.
இது ஒவ்வொரு நாளும் நடக்கும். காலையில் ஏற்றப்படுற ஸ்ரீலங்கன் ஃப்ளக்கு இந்த மாதிரி தான் சரியாக ஆறு மணிக்கு இதை கீழே எடுத்து மடித்து வச்சிடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த படிக்கட்டுக்கு மேலே வேண்டிய மாதிரி ஏறிடும்.
போனா அங்க போகணும். അവിടെ போங்களே.
அப்படி மண்ணுக்கு போகிற
பெரிய ஒரு கொடி தானே.
இந்த கொடியை கீழே எடுக்கிற வரைக்கும் அவங்க அதுக்குரிய மரியாதை செலுத்தினாங்க. கண்டிப்பாங்க முன்னுக்கு சிவில் ட்ரெஸ்ஸோடு இருக்கிறாரு ஆர்மி ஃபோர்ஸ் ஒருத்தர். அவர் செல்யூட் அடிச்சு கொண்டே இருந்தார். அதை எடுத்த பிறகு தான் அவர்கிட்ட செல்யூட்டை ரிமூவ் பண்ணினார். இங்கெல்லாம் இது வரைக்கும் ஒரு போர்டு ஒன்று போட்டிருந்தாங்க, யாருக்கும் மேலே ஏறி இல்லாண்டு. அது இப்போ இந்த ஃப்ளக் எடுத்து வச்சதுக்கு பிறகு வரக்குள்ளே அந்த போர்டை ரிமூவ் பண்ணினாங்க. இதை மடித்து வச்ச பிறகு பாருங்க எத்தனை பேர் ஏற தொடங்குறாங்கன்னு. இந்த இன்சிடெண்ட்டை பார்க்கணுமெண்டா கட்டாயம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குக்கு மாதிரி இங்கே வந்தேன்டா கால் ஃபேஸ்க்கு தெய்வல ஜூக்கு போய்த்து உங்களுக்கு இதை பார்க்கல.
தெய்வல சூக்கு வந்துச்சு. ஆ சரி.
தெய்வல ஜூவில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை தான் பார்க்கல. இது மேலே பறக்கக்குள்ள ஒரு நார்மல் சின்ன கொடி மாதிரி இருந்தேக்கி கீழே பார்த்தா அந்த ஏழுக்கு ஏழு பெட் இருக்குது, அதுக்கு விட பெருசாகிக்குது. பாருங்க மடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் போகுதுண்டு. அதை ரோல் பண்ணுறாங்க, அதில் இந்த அந்த ஸ்டிக்கால் ரோல் பண்ணுறாங்க. அப்புறம் இதை கொண்டு போவாங்க, இங்கே மடித்து வைக்க மாட்டாங்க. இதை ரோல் பண்ணிட்டு அவங்களோட வெஹிக்கிள் ஒன்று வந்திக்கும்.
அண்ணா அந்த வெஹிக்கிள்
அதில் லொரி என்ன சரி ஈக்குது. அந்த ட்ரெயினுக்கு பின்னு கேட்குது.
அண்ணா அந்த ட்ரெயினில் கொண்டு போக போகிறாங்களா?
ட்ரெயினில் இல்லை, அது புள்ளியே உள்ள ஆடுற ட்ரெயின்.
அப்போ அங்கே போகிற அங்கேயும் பெட்லாம் ஏற்றி வச்சு
அது ஐஸ்கிரீம் லொரி. ஏன்னா அப்போ இது எங்கே ஈக்கு பின்னுக்கு ஈக்கணும் நான் நினைக்கிறேன்.
இல்லை.
ஒரு வேளை எங்களுக்கு விளங்குது இல்லைக்கும் இந்த படிக்கட்டுக்கு பின்னுக்கு சரி ஈக்கும். பார்ப்போம், இவங்க இறங்கி போக்கல பார்ப்பீங்க. அதை ஃபுல்லாக ரோல் பண்ணி கொண்டு போய்த்துருவாங்க. இங்கே வச்சுட்டு போனால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் செல்லுங்களே.
சரி
வச்சுட்டு போனால் காணாமல் போய்த்துடும்.
வீட்டில் கேட்டு நான் போட்டுருவாங்க.
நல்லா காட்டுங்க. இது எத்தனை பேர் வீடியோ எடுக்கிறாங்கன்னு பாருங்க.
நாமளே ஏதோ ஒரு பத்து தரம் வீடியோ எடுத்து யூடியூப்பில் ஓட்டிப்போம். பார்க்கறதுக்கு தான் ஆட்கள் இல்லை.
சரி, இதை பார்ப்பாங்க ஒரு ஒன் மில்லியன். ஆ இதை ஓகே ரோல் பண்ணிட்டாங்க.
இது உண்மையிலே ஒரு நேஷ்னல் ஃப்ளெக்குக்கு சரியான மட்டும் நாங்களாய்க்கட்டும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதை இந்த ட்ரைஃபோர்ஸ் மட்டும் தான் ஒழுங்காக செய்கிறாங்க. பொதுமக்கள் யாருமே இதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா, அந்த கொடி கீழே புல மொதவே அவர் பிடிச்சாரு, கீழே படக்கூட கூடாது.
நான் பார்க்கல, மிஸ் பண்ணிட்டேன் போல. மராப்பா மரா வீடியோ எடுத்து பார்க்க நாளைக்கு அதுதான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கேன்.
நாளைக்கு வந்து பாரு. ஓ ஆ வச்சா வா. அப்போ உங்கள்டா வீடியோ எடுக்கிறேன். வாங்க மாமி தூக்கம். கம் கம். ஆ நீ அங்கே பாருங்க, லைட் போட்டு. இது லைட் லைட். இதுலேயும் இப்போ சரி ஆறு மணிக்கு தான் லைட் போட்டாங்க ஐடிஎஸ் டவரில். இப்போ செல்யூட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்க பாபா, நேஷ்னல் ஃப்ளாக்கை கொண்டு போகிறா. இதை நீட்டத்தை கொஞ்சம் பாருங்க. அது அங்கலால கொண்டு போகிறாரு.
அடி கொண்டு போன வாகனம் ரெடி ஆயிட்டு லைட்டெல்லாம் போட்டு அதுதான் கொண்டு போகிறோம். ஓ, அதெல்லாம் கொண்டு போகிறாங்கவா?
இல்லை தானே, அது சின்ன.
அது.